பத்திரிகை மற்றும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கழகத் தலைவர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்று இரவு எனக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. துணை முதலமைச்சர் அப்படின்னு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இது பதவி அல்ல, பொறுப்பு என்பதை உணர்ந்து இன்னும் அதிகமாக இந்த மக்களுக்காக உழைப்பதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நான் தமிழக முதலமைச்சர், கழகத் தலைவர்களுக்கு, அதே மாதிரி பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து மூத்த அமைச்சர்கள், அனைத்து அமைச்சர்கள் அவங்களுடைய வழிகாட்டுதல் பல என்னுடைய பணிகள் அமைந்திருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாழ்த்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்த்துக்களை எப்படி நான் உள்வாங்கி உள்வாங்கிக் கொள்கிறேனோ அதே மாதிரி விமர்சனங்களையும் உள்வாங்கி அதில் தவறுகள் இருந்தால் திருத்திக்கிறதுக்கும் என்னுடைய பணிகள் இன்னும் சிறப்பாக அமைவதற்கும் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி என்னுடைய பணிகள் அமையும் நான் நம்புகிறேன். ஏற்கனவே இளைஞரணி செயலராக பொறுப்பேற்கும் போது இதே மாதிரி விமர்சனங்கள் வந்தது. என்னுடைய பணிகள் மூலமாக மட்டும்தான் நான் அதை வந்து நியாயப்படுத்த முடியும். அது மாதிரி அமைச்சர் பொறுப்பு கொடுக்கும்போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினரும் உறுப்பினரும் சரி, விமர்சனங்கள் வரதான் செய்யும். கண்டிப்பாக எல்லா விமர்சனங்களையும் நான் வரவேற்கிறேன், உள்வாங்கிக் கொள்கிறேன். அந்த விமர்சனங்களுக்கு ஒரு பதிலாக என்னுடைய பணிகளில் நான் சிறப்பாக அமைச்சுப்பேன்.